நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியீனத்தினால் மாளுவார்கள். நீதிமொழிகள் 10:21. குற்றப்படுத்தி குறை சொல்லி பரியாசம் செய்து சக மனிதர்களை வேதனைப்படுத்துகிற மக்கள் உள்ளார்கள். இந்த உலகில் அநேகர் சோர்ந்து போய் விரக்தியில் வழி தெரியாமல் கலங்கி நிற்கிற எண்ணற்ற மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்லி உற்சாகப்படுத்தும்படி தேவன் நம்மை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். ஞானமுள்ளவர்களுடைய நாவு ஔஷதம் என்பதை உணர்ந்தவர்களாய் வம்பும் புத்தியில்லாத வார்த்தைகளை தவிர்த்து சக மனிதர்களிடம் அன்பாக நடந்து கொள்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் மற்ற மனிதர்களை வார்த்தையால் குணப்படுத்தவும் அன்பாய் பேசவும் எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். எங்கள் வார்த்தைகள் கிருபை உள்ளதாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளின் தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.